ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய பதினோராவது பாசுரம், கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து. நேத்தியோட தோழிமார்கள் எல்லாரையும் ஆண்டாள் நாச்சியார் எழுப்பியாச்சு. இன்னிலேருந்து அடுத்ததா என்ன நம்ம எல்லாருக்கும் சொல்ல போறா, நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எந்த திவ்ய தேச வைபவம், கார்முகில் வர்ணனா ஆப்தன், அதாவது நண்பனா சேவை சாதிக்கிற ஒரு அற்புதமான திவ்ய தேசம். எந்த திவ்ய தேசம் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கேள் இல்லையா? பாசுரம் சொல்லிட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்க Varun Srivatsan தயாரா இருக்கார். எல்லாரும் இப்போ அதை கேட்கலாம்.
கறவைகள் கணங்கள் பல கறந்து சிற்றார் திரளைய சென்று செறி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடிய புற்றரவல்குள் புனமையிலே போதாராய் சுற்றத்து தோயுமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ ஏற்று குரங்கும் பொருளேலோரும்பாவாய். ஸோ அதனால பசு கூட்டங்கள் வந்து நிறைய பாலை சொரியக்கூடிய அந்த எம்பெருமானானவன் செற்றார் திரளைய சென்று தெரி சொல்லும்னா தனக்கே வந்து யம அசுரர்களை எல்லாத்தையும் அழிச்சு கம்சனுடைய படைகளெல்லாம் அழிச்சு போர் புரிந்து எல்லா அசுரர்களையும் அழித்தவன் எம்பெருமான். சென்று செறி செய்யும், செறி செய்யும்னா செருன்றது இந்த வார்த்தைக்கு போர்னு அர்த்தம். போர் செய்தான், அவர்களை போர் செய்து அழித்தான் அசுரர்களை. யார? துரியோதனாதிகளை காலயவனன் போன எத்தனை பேரையும் அழிச்சவன் அவன். சா திரளைய சென்று செறி செய்யும் குற்றம் ஒன்றில்லா குற்றம் ஒன்றில்லாத பெண்ணு கோ குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடி, அதாவது ஆயர் குலத்துல தோன்றின எந்த விதமான தோஷங்களும் இல்லாத எம்பெருமானான அவன் பொற்கொடிய புட்டரவல்குள் புனமையிலே போதாராய், புற்றர புனமையிலே தலையில மயில் பீலியை வைத்துக் கொண்டிருப்பவன். அப்படிப்பட்ட இதுல நீ செல்வ செழிப்போட பிறந்த பெண்ணை நீ ஏன் எழுந்திருக்க மாட்டான்னு கேட்கிற ஆண்டாள் தாயார் இந்த இடத்துல. நீ ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிற பெருமாளோட பாவனம் அனுசரிக்க மற்றவ எல்லாரும் வந்து அவரோட அந்த முகில் வண்ண ரூபத்தில் இருக்கக்கூடிய அவனோட இதை பாட ஆரம்பிச்சிட்டான், நீ மட்டும் ஏன் பாடாம இன்னும் இருக்கன்ற கேள்வி வருது இந்த இடத்துல. முக்கியமா இந்த திவ்ய தேசம் வந்து திருமோகூர்னு பேரு. திருமோகூர் பெருமாளுக்கு பேரே வந்து காளமேக பெருமாள்னு பேரு. ஆப்தன், ஆப்தன்னா நண்பன் அர்த்தம். ஆப்தக சம்ஸ்கிருதத்துல நண்பன், சகான்னு வரும். அதாவது நம்ம வைகுந்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி வைகுந்தம் போறதுக்கு நமக்கு வை வேணுமே, வைகுந்தம் போறதுக்கு யார் நம்மள ஒரு கை துணையா கையை பிடிச்சி ஐஷன் போவா? அந்த பூலோகத்துல இருந்தா அவர் ஐஷன் போயிடுவார் நம்மள. அதனாலதான் ஆப்தன் நம்மாழ்வார் வைத்துணை பெருமாள்னு பேர் இவருக்கு. இது மட்டும் இல்லாத நம்மாழ்வார் இவர் வந்து எப்படி சொல்றப்போ தயர தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் அப்படிங்கிறார் இவரை. தசரதன் பெற்ற மரகத மணித்தடம் இந்த திருக்கோ திரு மோகூர் பெருமாளுங்கிறார் அவர் மங்களாசாசனம் பண்ணும்போது. அது மட்டும் இல்ல, பெருமாள் திருநாமம் காளமேக பெருமாள்னு பேரு. தாயார் மோகூர் மோகனவல்லி தாயார்னு பேரு.
இந்த கோவிலுக்கு வேற என்ன விசேஷம்னா, பெருமாள் ஏன் காளமேக பெருமாள்னு பேருனா, இங்கதான் பெருமாளுடைய மோகினி அவதாரம் நிகழ்ஞ்சுது. அதாவது பார்க்கடலை வந்து கடையும் போது பெருமாள் வந்து அசுரர்கள் தேவாசுரர்கள் வந்து கடையும் போது பகவானும் கூர்ம ரூபியா எடுத்து மந்தார மலையை தாங்கிட்டார். அப்ப வரக்கூடிய பொக்கிஷங்கள்லாமும் வந்து முதல்ல ஆலகால விஷம் வந்தது. ஆலகால விஷம் வந்தது. ஆலகால விஷத்தை நீலகண்டன் பருகி சிவன் பருகி அவர் நீலகண்டன் ஆனார். அடுத்தது பகவானோட ஆக்னப்படி. அடுத்தது என்ன ஆச்சுன்னா நிறைய விஷயங்கள் வந்தது. அடுத்தது அதுல என்னென்ன விஷயங்கள் வந்ததுன்னா, முக்கியமாக பாரிஜாத மரம் வந்தது, ஐராவதம் வந்தது, காமதேனு வந்தது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்தது. துளசி தோணிச்சு, இதெல்லாம் தோணித்து பகவானுடைய விஷயங்கள்ல இந்த விஷயத்துலலாம் இந்த மாதிரி விஷயங்கள் தோண கடைசியில ஸ்ரீயானவள் தோன்றினாள். ஸ்ரீயானவள் தோன்றி எம்பெருமானை மணந்து கொண்டாள். புருஷோத்தமனாகிய எம்பெருமானை மணந்து கொண்டாள். மோகூர் மோகனவல்லி தாயார்ன்ற நாமம் கொண்ட இவள். ஆனா இப்ப சரி, பெருமாள் அப்புறம் தன்வந்திரி ரூபத்தை எடுத்து அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வராரு இந்த இடத்துல. இந்த அமிர்த கலசத்தை அசுரர்கள் என்ன தெரியுமா பண்ற, அசுரர்கள் வந்து போரிட்டு அதை அடாவடியா அதை வாங்கி பிடுங்கி வச்சுன்றா தேவர்களுக்கு. தேவர்கள் பகவான்கிட்ட போய் சொல்ல என்ன பண்றாருன்னா, பெருமாள் வந்து ஒரு மோகினி அவதாரம் கொண்டு அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்க விடாத பண்ணிடுறா. அதனாலதான் பெருமாளுக்கு பேர் காலம். அதனாலதான் பெருமாள் இந்த ஊர்ல தான் மோகன அவதாரம் எடுத்ததுனாலதான் அந்த ஊருக்கு பேர் திருமோகூர்னு பேர். அசுரர்களை எல்லாம் மோகினி ரூபியா இருந்து மயக்கி மயக்கி என்ன பண்றார், அமிர்தத்தை தேவர்களுக்கு பகிர்ந்துட்டு கொடுத்ததுனாலதான் வந்து திருமோகூர்னு பேர் இந்த ஊருக்கு. அது மட்டும் இல்லாத பெருமாளுக்கு பேர் காளமேக பெருமாள். காளமேகம்னா கருமையான மேகம்னு அர்த்தம். அந்த கருமையான மேகம் வந்து முகில்வண்ணன். முகில்வண்ணன்னா முகில்னா மேகம்னு பேரு. மழையை போன்ற கருமையான மேகம் போன்ற தன் அருள் மழையை பொய்யக்கூடியவன், பக்தர்கள் மீது பக்தர்களை காப்பவன். அதனால அவர் காளமேக பெருமாளா இருக்கார். தாயார் மோகூர் மோகனவல்லி தாயார். பெருமாள் அந்த கோயில சிராப்தி சயனத்திலையும் இருக்கார், சீராப்தி சயனத்திலையும் இருக்கார். அது மட்டும் இல்லாத பெருமாள் வந்து அந்த கோவில்ல வந்து இன்னொரு ஒரு ரூபத்திலையும் கோவில கலைநயமிக்க சிற்பங்கள்லாம் இருக்கு. அந்த கோவில்ல சக்கரத்தாழ்வாருடைய சன்னதி ரொம்ப விசேஷம். சுதர்சனர் திருமோகூர் கோவில்ல சக்கரத்தாழ்வார் வந்து பீஜாட்சர மந்திர தேவதைகளோட எழுந்தருளியிருக்கார். பின்னாடி யோக நரசிம்மர் எழுந்திருக்கார். சக்கரத்தாழ்வாரையே இந்த கோவில சுதர்சன யந்திரம் வச்சு வாங்கிட்டு போய் சேவிச்சா ரொம்ப விசேஷம். இந்த கோவிலுடைய சக்கரத்தாழ்வார் சேவிக்கிறனால ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கிற மனக்கோளாறுகள், ஏவல், செய்வினை, பில்லி, சூன்யம், ரோகம், ரணம், நிவாரணம், இதுல இருந்து மனக்கோளாறுகள், உடல் கோளாறு எல்லாத்துலயும் நிவாரணம் பண்ணிடுவார். சக்கரத்தாழ்வார் கோசமே பிரசித்தி பெற்ற ஸ்தலம் இந்த பெருமாள். அதனால பெருமாள் ரொம்ப விசேஷமானவர். மதுரை கிட்ட, மதுரையிலேருந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம உள்ள போனா அந்த கோவிலை சேவிக்கலாம். மதுரை கிட்ட இருந்து, மதுரையிலேருந்து பக்கம்தான்.
கார்முகில் வர்ணனின் பேர் பாடணும் அப்படின்றத எவ்வளவு அழகா சொல்லி நம்ம எல்லாருக்கும் உணர்த்திருக்கா ஆண்டாள் நாச்சியார். பாசுரத்தோட விளக்கம் ரொம்ப அற்புதமா இருந்தது. கண்ணன்னாலே அவனுடைய லீலைகள், சேஷ்டிதங்கள் இதெல்லாம் தான் நம்மளுக்கு மனசுல வரும். அவனுடைய வீரத்தையும் அற்புதமா எடுத்து காண்பிச்சிருக்கிற ஒரு பாசுரம். அந்த விளக்கத்தை ரொம்ப அழகா Varun Srivatsan நம்மளுக்கு இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாம thirumogur திவ்யதேச வைபவமும் ரொம்ப விசேஷமா இருந்தது. வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்க எல்லாருமே இன்னியோடைய thiruppavaiyil Divyadesam நிகழ்ச்சியை ரொம்ப நல்லா அனுபவிச்சிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு எந்த திவ்ய தேசத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறேன், அதுக்கு நீங்க எல்லாரும் மறக்காம Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வரப்போறது அதையும் மறக்காம எல்லாரும் பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை Katha Virukshaவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.